இன்றைய வார்த்தை மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி ஆ- ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதர்களோடு வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு கொடுக்கிற பலன் என்னோட வருதுன்னு சொல்லி அஹ் பலன் பலன் அளிப்பார் அப்படின்னு சொல்லி பேசுறத பாக்குறோம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினால் நம்மளுடைய தன்னுடைய ஆத்மா என்ன செஞ்சிடக்கூடாது, நஷ்டப்படுத்திடக்கூடாது. நம்ம இன்னைக்கு வந்து அவங்க பாட்டு ஓடுறாங்க, ஆண்டவர் அனுமதியா அனுமதி இல்லையான்னு தெரியாது. அவங்க பாட்டுக்கு அஹ் நான் ஊழியத்துல வாங்க நீங்கன்னு கூப்பிட்டாலும் வந்துருவாங்க, இன்னொருத்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டாலும் அவங்க போயிடுவாங்க. அப்புறம் அது மாதிரி இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டாலும் அவங்க பாட்டு போயிடுவாங்க. எங்க அந்த ஆண்டவர் அனுமதி இருக்கா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அப்படி போகக்கூடாது, ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு. நீங்க ஆண்டவர் அனுமதி இருந்தாதான் எந்த ஊழியத்திலையும் நீங்க ஜாயின் பண்ண முடியும். சும்மா தொட்டுக்கிட்டே காலையில இருந்து உழுவும் கஷ்டப்பட்டு இந்த ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனா நியாயத்தீர்ப்புன்னு ஒரு நாள் இருக்குது. நியாயத்தீர்ப்புல போய் நம்ம நிக்க போறோம். நிக்கும் போது ஆண்டவர் நியாயத்தீர்ப்புல எல்லாத்தையும் கூப்பிட்டு கணக்கு பார்ப்பாரு, கணக்கு கேட்பாரு, எல்லாத்தையுமே கேட்பாரு. உழைப்ப இது நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கேட்பாரு. அதான் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மா தன் ஆத்மா ஜீவனை நஷ்ட மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? அது வந்து அவன் ஜீவன் தான் நஷ்டமாகுது. நம்ம சும்மா ஓடி ஓடி போறது தேவனுக்கு பிரியமே கிடையாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவர் அனுமதி இருந்தாதான் நீங்க எங்கேயும் போகணும். ஆண்டவர் அனுமதி இல்லைன்னா நீங்க போகாதீங்க எங்கேயுமே. சும்மா ப- எவ்வளவுதான் நீங்க பாடுபட்டு நீங்க எவ்வளவு ஊழியம் செஞ்சாலும் அதுல பிரயோஜனமே இருக்காது. தேவன் அனுமதிச்சா மட்டும் போங்க. வசனம் சொல்லிக்கிட்டு இருக்குது, அவன் மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமையை பொருந்தியவராய் தம்முடைய தூதர்களோடு வருவார். அப்பொழுது அவன் அவ- அவன் அவன் கிரியைக்கு தக்க அவனவனுக்கு கொடுக்கிற பலன் பலன் அளிப்பார் அப்படின்னு போட்டிருக்குது. அவன் அவனுக்கு கொடுக்கிற பலன் அவர் அளிப்பார். எவ்வளவுதான் இருந்தாலும் அவர் நியாயத்தீர்ப்புல இருக்கும்போது எல்லாத்தையும் சரி பண்ணி தான் ஞா- பரலோகத்துக்கு அனுப்புவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் நியாயத்தீர்ப்பு உண்டு. நம்ம எப்படி இருந்து கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து எப்படி இருந்து நம்ம மறைச்சு ப- நம்ம பரலோகத்தான் போகணும்னு சொல்லி நிறைய பேர் நினைக்காங்க. அப்படி போகவே முடியாது. ஆண்டு பயந்தான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயந்து நடக்கணும்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அவருக்கு முன்பாக பணிந்து கு- குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு வசனம் இருக்கு. அதனால நமக்கு வேதத்தை கையில கொடுத்திருக்கிறாரு. வசனத்தை பார்த்து வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடந்தோம்னா ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தருடைய நியாயத்துக்குள்ள நான் நிற்கும் போது ஆண்டவர் நம்மளை வந்து என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பாரு, பரலோக ராஜ்யத்துக்கு அனுப்புவாரு. அதனால நம்ம ஆண்டவர் அனுமதி இல்லாம சும்மா அப்படி இஷ்டத்துக்கு இங்க இருந்துட்டு அப்புறம் இப்ப ஆண்டவர் பரலோகத்துக்கு போயிடுவோம்னா முடியாத காரியம். அப்படி ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டாரு. அதனால நீங்க நல்லா தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நான் எப்படி ஏசப்பா நான் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க கேளுங்க. கேட்டு அதன்படி நடங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.